கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் தேவ செய்தியின் தலைப்பு தனிமையில் ஜெபித்தவர்கள். ஆதாரமான வசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். இந்த இடத்துல ஜெபத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். ஜெபம் பண்ணும்போது நம்ம அறை வீட்டுக்குள், அதாவது நம்ம ரூம்குள்ளே போய் கதவை சாத்திட்டு அந்தரங்கத்தில் பார்க்குற பிதாவை நோக்கி நம்ம ஜெபிக்கணும். அப்போ தான் அந்தரங்கத்தில் பார்க்குற பிதா வெளியரங்கமாக நமக்கு பலன் கொடுப்பார் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. நம்ம எப்போ ஜெபிச்சாலும் ஜெபத்தில் அநேக ரகங்கள் இருக்குது. குடும்ப ஜெபம் இருக்குது, தனி ஜெபம் இருக்குது, மலை மேலே போகிற ஜெபம் இருக்குது, உபவாச ஜெபம் இருக்குது, காத்திருப்பு ஜெபம் இருக்குது, அப்புறமா நீடிய பொறுமையாக ஜெபிக்கிறது இருக்குது, அதிகாலை ஜெபம் இருக்குது, இரவு ஜெபம், மாலை ஜெபம், சபையாராக சேர்ந்து ஜெபிக்கிற ஜெபம், முழங்கால் படிக்கிற ஜெபம், அநேக ஜெபங்கள் இருக்குது. ஆனால் எல்லா ஜெபத்துலேயும் ரொம்ப முக்கியமானதுன்னா தனிமையில் நம்ம போய் தேவனை சந்தித்து ஜெபிக்கிற ஜெபம் தான் ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா நம்ம தனித்திருந்து ஜெபிக்கும்பொழுது தான் அநேக காரியங்களை மனவிட்டு பேசும்போது, சபையாராக நம்ம ஜெபிக்கும்போது சில விஷயத்த சொல்லுவோம், சில விஷயம் சொல்ல முடியாது. குடும்ப ஜெபத்தில் சில காரியங்களை பகிர்ந்து கொள்வோம், எல்லா காரியத்தை பகிர்ந்து கொள்ள முடியாது. அப்புறம் உறவுகளோடு சேர்ந்து ஜெபிக்கும்போது, இல்லை வீட்டு கூட்டத்தில் ஜெபிக்கும்போது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் தனி ஜெபம் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கைக்கும் ஒரு முதுகெலும்பாக இருக்கும். அதுதான் நமக்கு ஜீவ சுவாசமாகவும் இருக்கும். நம்ம இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறோம், கர்த்தரோடு உறவோடு இருக்கிறோம் அப்படின்னு நம்ம கர்த்தரை இருக்க பிடிச்சிட்டு கர்த்தருக்காக நம்ம வாழணும் அப்படின்னா தனி ஜெபம் தான் நம்ம வாழ்க்கையில் அதிக ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். ஆபிரகாம் பார்த்திங்கன்னா சோதோம் கொமோராவுக்கு ஒரு பிரச்சனை வருது. அப்போ போயிட்டு கர்த்தருக்கு முன்பாக நின்று தனியாக ஜெபிக்கிறாரு. ஆண்டவரே, நீங்கள் இந்த காரியத்தை எனக்காக நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்தில் 20, 22, 23 வசனங்களை நம்ம வாசிக்க போகுது. அதில் சொல்கிறாரு ஆபிரகாமு, நீங்கள் அவருடைய அந்த சோதோம் கொமோராவுடைய கூக்குரல் பரலோகத்தில் போய் எட்டுது, என்னிடத்தில் வந்து எட்டின கூக்குரல் சத்தத்தை நான் பார்த்தேன். அப்போ சார், இல்லை இல்லை, ஆபிரகாம் பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அவர் போய் பரிந்து பேசுகிறார். ஆண்டவர், 5 நீதிமான் தான் ஒன்றும் பண்ண மாட்டீங்களாப்பா, 50 நீதிமான் தான் ஒன்றும் பண்ண மாட்டீங்களாப்பா, 10 நீதிமான் தான் ஒன்றும் பண்ண மாட்டீங்களா ஆண்டவரே, ஒருவேளை ரட்சிப்பீங்களாப்பான்னு சொல்லிட்டு இறங்கி போய் தனிப்பட்ட முறையில் கர்த்தருக்கு முன்பாக தனித்து நின்று ஆபிரகாம் கேட்குறாரு. அப்போ ஆபிரகாம் கிட்ட பேச இந்த பாத்திரம் என்ன சொல்கிறாரு, 10 நீதிமான்களை நிமித்தம் நான் என்ன பண்ணுவேன், அந்த தேசத்தை நான் அழிப்பதில்லை அப்படின்னு கர்த்தர் உத்தரவு கொடுக்குறாரு. ஒரு மனுஷன் தனிப்பட்ட முறையில் போய் கர்த்தரை சந்தித்து தனியாக ஜெபிக்கும்பொழுது பெரிய அளவுக்கு, இப்போ ஆபிரகாம் பார்த்திங்கன்னா அந்த தேசத்தை அழிக்காதபடி காத்ததுக்கு அவர் தனித்து நின்று ஜெபித்த காரணத்தினால்தான் அந்த தேசம் அழிக்கப்படாத காத்துச்சு. யாக்கோபு பாருங்க, தனித்து பின்னும் தனித்து போய் 2 பரிவாரங்களோடு கர்த்தர் ஆசீர்வதித்தாலும் அந்த ஆசீர்வாதத்தை காப்பாற்றணும் அப்படின்னா ஜெபம் தேவை.
நிறைய பேர் ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிப்பாங்க. ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, எங்கள் வீட்டை ஆசீர்வதிங்க, பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, எல்லாம் சரி. அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பாதுகாத்து கொள்ளணும், அந்த ஆசீர்வாதத்தை தக்க வைத்து கொள்ளணும்னா தனி ஜெபம் தேவை. அப்புறம் யாக்கோபு என்ன பண்ணுறாருன்னா, பின்னும் தனித்து போய் அவர்கிட்ட போய் ஜெபிக்கிறாரு. ஆற்றங்கரையில் போய் ஜெபிக்கிறாரு. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 9லேருந்து 12 வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர் தனியாக போய் ஜெபிக்கிறாரு, போராடுறாரு. கர்த்தர்கிட்ட போய் போராடி என்ன பண்ணுறாரு, தனித்து போய் ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வாதங்கள்லாம் இருக்குது, இருந்தாலும் அவர் தனியாக போய் என்ன பண்ணுறாரு, நீங்கள் என்னை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிக்காமல் நான் உங்களை என்ன பண்ண மாட்டேன், நான் உங்களை விடவே மாட்டேன் அப்படின்னு தனித்து போய் அவர் ஜெபிக்கிறாரு. அங்கே கர்த்தர் நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை அவர் ஆசீர்வதித்தார். அப்போதுதான் யாக்கோபு சொல்றாரு, நான் தேவனை முகமுகமாக பார்த்தேன், அதனால் அந்த இடத்துக்கு, அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பேரிட்டாங்களாம். அப்போது அவர் தனித்து போய் அந்த இடத்துல ஜெபிச்ச ஜெபம் பின்னும் அந்த ஆற்றங்கரையில் போய் எல்லாத்தையும் அக்கறைப்படுத்திட்டு பிந்தி தனித்திருந்தான் யாக்கோபுன்னு அந்த வசனம் வாசிக்கிறோம். தனித்திருந்து ஜெபிச்சதுனால அவரோட 12 கோத்திரமும் இஸ்ரவேல் கோத்திரமாக கர்த்தர் மாற்றி கொடுத்தாரு. யாக்கோபுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் பலுகி பெருக பண்ணினார். அந்த ஆசீர்வாதங்களை தக்க வைத்து கொண்டார். இன்றைக்கி நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட நம்ம ஆசீர்வாதமாக இருக்கணும், நம்ம பிள்ளைங்க ஆசீர்வாதமாக இருக்கணும், நம்ம சபை ஆசீர்வாதமாக இருக்கணும், நம்முடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னா தனிமை, தனிமை, தனித்திருந்து ஜெபிக்கணும். நான் அந்த ரங்கத்தில் பார்க்குற பிதா நமக்கு வெளியரங்கமாக நான் ஜெபம் பண்ணுறேன், நான் ஜெபிச்சேன், நிறைய பேர் நான் சொல்லி நான் என் வாழ்க்கையில் கேள்விப்பட்டுக்கிறேன், நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணேங்க, நான் உங்களுக்காக ஜெபிச்சேங்க, நான் உங்களுக்காக ஜெபிச்சேன், நான் உங்களுக்காக ஜெபிச்சேன்றதை சொல்ல வேணாம், நம்முடைய கிரியைகளை செயல்களை பார்த்தே தெரியும். நான் ஒருத்தருக்காக ஜெபிச்சிருந்தேன், உண்மையாக நான் ஒருத்தருக்காக ஜெபிச்சிருந்தேன்னா, நான் ஜெபிச்சது உண்மையானா அவங்க வாழ்க்கையில் கர்த்தருடைய கிரியைகள், அவங்க வாழ்க்கையில் கர்த்தருடைய செயல்களை நம்ம பார்த்துருப்போம். நம்ம நான் உனக்காக ஜெபிச்சேன், நான் உனக்காக தான் ஜெபிச்சேன், நான் ஜெபிச்சு தான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லவே வேணாம், பிரகடனம் பண்ணவே வேணாம், நம்ம டம் கடிக்கவும் வேணாம். அமைதியாக இருந்தாலே போதும். நம்ம ஜெபிச்சது உண்மையாக இருந்தால், நம்ம கர்த்தர்கிட்ட கேட்ட விண்ணப்பங்கள் உண்மையாக இருந்தால் தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக பலன் கொடுப்பார். எஸ்தர் தனித்து போய் என்ன பண்ணாங்க, உபவாசம் ஜெபிச்சாங்க. அந்த யூத குலத்தையே கர்த்தர் என்ன பண்ணாரு, அழிவு நின்று காப்பாற்றினார். தானியேல் வழக்கத்தை போல் 3 வேளையும் தனித்திருந்து ஜெபிச்சார். ஐயோ இந்த மாதிரி ஒரு சட்டம் வந்துடுச்சு, ராஜா வந்து பொற்சிலையை வணங்கணும்னு சொல்கிறாரு, அப்புறமா இல்லைன்னா கொண்டு போய் சிங்க கபியில் போட்டுருவார். தனித்து தான் ஜெபிச்சார். நான் ஐயோ நான் ஜெபிக்கிறேன், நீங்கள் வழக்கத்தின்படியே அவர் பலகணிகளை திறந்து வச்சு எருசலேமை பார்த்து ஜெபிச்சார். தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. கர்த்தர் தானியேலை எல்லா இக்கட்டுகளுக்கும் என்ன பண்ணார், காப்பாற்றினார். தாவீது கூட நான் 7 முறை கர்த்தரை துதிப்பேன், ஒரு முறை நம்ம துதிக்கத்தே அச்சோ கம்பல் பண்ணி துதிக்க வைக்கிறோம், கம்பல் பண்ணி ஜெபிக்கிறோம், ஜெபிச்சு தான் ஆகணுன்றோம். ஆனால் தாவீது பார்த்தீங்களா ஒரு சங்கீதத்தில் சொல்லுவார், நான் 7 முறை கர்த்தரை நான் துதிப்பேன், காலை மாலை அந்தி சந்தி வேலைகளை, இரவு வேலைகளை, அதிகாலை வேலை. அப்போ 7 முறை நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நம்ம துதிக்கும் பொழுது தாவீது வாழ்க்கையில் கர்த்தர் விளக்கை அணையாதபடி கட்டளையிட்டார். தாவீது வம்சத்தில் ஒருத்தர் ராஜாவாக இருப்பேன்னு சொன்ன கர்த்தர் அந்த வார்த்தை மாறவே இல்லை. தாவீதுக்கு உண்மையாக ஆணையிட்டேன், நான் தவற மாட்டேன், மனுஷன் தவறு இல்லை, ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் தாவீது கிட்ட ஆணையில் தவறவே இல்லை. நெகேமியா தனித்து போய் ஜெபிச்சாரு, அலங்கத்தை கட்டி முடிக்க கர்த்தர் கிருபை செஞ்சார். மனாசே தனித்து போய் ஜெபிச்சாரு, கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில் எண்ணிலடங்காத நன்மையை கொடுத்தாரு. யோனா அப்படிதான் தனித்து போய் ஜெபிச்சாரு, கர்த்தர் யோனாவின் ஜெபத்தை கேட்டார். இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் சீஷர்களோடு இருப்பார், சீஷர்களோடு ஊழியம் செய்வார், அநேக அற்புதங்கள் அடையாளம் செய்வார். ஆனால் நிறைய சமயத்தில் பார்த்தீங்கன்னா தனித்திருந்து பிதாவை நோக்கி ஜெபிச்சார். மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே, மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே அப்படின்னு பிதாவின் சித்தத்தை தனித்து போய் செய்தார், தனித்திருந்து ஜெபிச்சார். நம்ம வாழ்க்கையில் கூட இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவரே, அநேக காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்குதுன்னா தனித்திருந்து அந்த ரங்கத்தில் பார்க்குற பிதாவை நோக்கி அறை வீட்டு கதவை சாத்தி முழங்கால் படிட்டு, ஆண்டவரே என் வாழ்க்கையில் நான் தனித்திருக்கிற ஆண்டவரே, ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் உண்மையாக ஆணையிடுங்கப்பா. நீங்கள் சொன்ன வாக்குத்தத்தங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும், வேதத்தில் சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் வந்து பலிக்கணும், தலைமுறை தலைமுறையாக இருக்கிற சாபங்கள் எங்களை விட்டு அகன்று போகணும். நீ செய்வதெல்லாம் வாய்க்கும்னு சொன்னீங்களப்பா, அந்த காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் வாய்க்கணும்ப்பா. தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது போல் எங்கள் வாழ்க்கையில் கூட எல்லா காரியங்களும் ஜெயமாக இருக்கணும் கர்த்தாவே. ஏசப்பா, எங்கள் வாழ்க்கையில் சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கட்டளையிட போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படின்னு நம்ம தனித்திருந்து ஜெபிக்கும்போது நம்ம தனிமையாக ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பிதாவாகிய தெய்வம் வெளியரங்கமாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பதில் கொடுப்பார். ஆமேன்.